பொதுமக்களை தேடி தேடி வந்த இலவச மருத்துவ முகாம். நமது மக்கள் முன்னேற்ற கழக சார்பில் இப்படி ஒரு ஏற்பாடா?
பின்தங்கிய மக்கள், தோட்ட தொழிலாளர்கள், ஏழை கூலி விவசாயிகள் அதிகப்படியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு மருத்துவ விழிப்புணர்வு என்பது இல்லை. அந்த மருத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இன்னைக்கு மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் போன்ற பல்வேறு நோய்கள் அறிகுறி இல்லாமல், அந்த நோயினுடைய தன்மையை அறியாமல் ஏழை எளியோர்கள் தங்களுடைய இளைய வயதிலே 40-45 வயதிலே இறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. தொடர்ந்து 2-3 மாதங்கள் அந்த மாத்திரையை சாப்பிட்டு வந்தால் குணமடையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த விழிப்புணர்வை கொண்டு வருவதன் மூலம் பல பெண்களுடைய உயிரை காக்க முடியும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில மகளிரணியின் சார்பாக தமிழகம் முழுவதும் பெண்களுக்கென்ற சிறப்பு மருத்துவ முகாமை நடத்த இருக்கின்றோம்.
மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையிலிருந்து வந்த ஆகச்சிறந்த மருத்துவ தெய்வங்கள்.
மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையும் இணைந்து கம்பம் தொகுதியிலே மருத்துவ சிகிச்சை முகாமை நடத்தி வருகின்றோம். எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் மருத்துவமும் கல்வியும் உத்தரவாதத்துடன் மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற பிரதான கொள்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம்.
தேனி மாவட்டம் கம்பத்துல நமது மக்கள் முன்னேற்ற கழக சார்பில் தனியார் திருமண மண்டபத்துல பொதுமக்களுக்கு இலவசமா ஒரு மருத்துவ முகாம் நடத்தியிருக்காங்க. நமது மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை இணைஞ்சு நடத்தின இந்த மருத்துவ முகாம்ல பொதுமக்களுக்கான பொது மருத்துவம் மற்றும் கண் மருத்துவம் இதுக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டிருக்கு. சர்க்கரை நோய், பிரஷர், இருதய நோய்கள் மற்றும் பல்வேறு விதமான நோய்களுக்கு மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை குழுவினர் பொதுமக்களுக்கு சிகிச்சைகள் கொடுத்து ஆலோசனைகளை வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்குமே சிகிச்சைகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து சிகிச்சை பெற்றவங்களுக்கு மருந்து மாத்திரைகளையுமே இலவசமா இந்த முகாம்ல கொடுத்திருக்காங்களாமா. இந்த முகாம்ல நமது மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவரான PLA Jeganath Misra கலந்துகிட்டு துவக்கி வச்சிருக்காங்க. காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் நடந்த இந்த முகாம்ல ஏராளமான பொதுமக்கள் கலந்துகிட்டு சிகிச்சை பெற்றிருக்காங்க. இது பலரையும் நெகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள behindwoods news WhatsApp சேனலுடன் இணைந்திருங்கள்.
நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்கே மலைவாழ் மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. கிராமப்புற மக்கள் மருத்துவ உதவி நாடி மருத்துவமனைக்கு செல்வது மிக மிக கடினமாக இருக்கு. ஒரு நோய்வாய்ப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அவசரமாக மருத்துவ சிகிச்சை பெற செல்ல வேண்டும் என்றால் ஆம்புலன்ஸ் உதவியை நாட வேண்டியிருக்கிறது. ஆம்புலன்ஸ் செல்லாத பாதையிலெல்லாம் செல்லக்கூடிய வகையிலே நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சிறப்பு ஆம்புலன்ஸுகளை மாவட்டந்தோறும் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அதற்கு முதல் படியாக வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி நம்முடைய தேனி மாவட்டத்திலே 2 ஆம்புலன்ஸுகளை நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வழங்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து மக்கள் நலன் சார்ந்து, மக்கள் முன்னேற்றம் சார்ந்து, மக்களை வளப்படுத்தி அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணுவதுதான் எங்களுடைய உயர்ந்த எங்களுடைய கொள்கை. அந்த கொள்கை சார்ந்து நாங்கள் பயணிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.